ஹலோ, ஒரு ரீடிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி இன்றைக்கி இன்றைக்கும் பைல்ஸ் ரீடிங் பார்ப்போம். சரியா? ஒரு ரெண்டு பைல்ஸ் மாதிரி செட் பண்ணிவிட்டு கால் பைரவர் மெசேஜ் கால பைரவர் மெசேஜ் வந்துட்டு ரெண்டு பைல்ஸ் வைக்கிறேன். நீங்கள் என்ன பைல்ஸ் செலக்ட் பண்ணுறீங்களோ பார்த்துக்கோங்க. சரியா? ஒரு first pile, pile one rose, pile two இந்த ஃப்ளார். இது ரெண்டெல்லாம் செலக்ட் பண்ணுங்கள். பைல் ஒன், பைல் டூ. சரியா? ரெண்டெல்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க ரெண்டு பைல்ஸில். நார்மலாக கோமா மைண்ட் வச்சுக்கிட்டு செலக்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃபேஸ் டல்லாக இருக்குன்னு சில பேர் கேட்குறீங்க. நல்லா நான் பிஃபோராகவே நான் சொல்லிடுறேன். எனக்கு கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் மனசு சரியில்லை, அதனால் என்னோடய ஃபேஸ் கொஞ்சம் அப்படி இருக்குது. எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கும்போது நான் வந்து டேரோ கார்டு ரீடிங்ஸ் தான் நான் உட்காருவேன். ஏன்னா நான் வந்துட்டு இதில் ரீடிங் பண்ணும்போது நான் என்னை மறந்துட்டு எல்லா விஷயங்களும் மறந்துட்டு அதிலே ஃபோக்கஸ்டாக அதிகமாக போயிடுறதுனால நிறைய விஷயங்கள் நான் மறந்துடுவேன். அதனால் நான் அந்த மாதிரி உட்காருவேன். சரியா? சொல்லிட்டேன் ரீசன். ஓகே, நீங்கள் இந்த மாதிரி எதனா ஒரு மைண்ட் அப்செட்டாக அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன மாதிரியான ஹேபிட்ஸ் உங்களுக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம். நான் டேரோ கார்ட்ஸ்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு மைண்ட் அப்செட்டாக இருக்குது, மனசு சரியில்லைன்னா அதிகமாக சாப்பிடுவேன். இப்போவும் சாப்பிடுவேன், அதிகமாக சாப்பிடுவேன். நான் சந்தோஷமாக இருந்தால் சாப்பிட மாட்டேன், அதிகமாக சாப்பிட்றதே மறந்துடுவேன். இந்த மாதிரி சுச்சுவேஷனை அதிகமாக சாப்பிட ஆரம்பிப்பேன். இல்லைன்னா எங்கன்னா வெளியில் ஷாப்பிங் கிளம்பிடுவேன். இதுதான் என்னோட ஹேபிட். உங்களோட ஹேபிட் என்னன்றதை சொல்லுங்கள். ஓகே, பைல் செலக்ட் பண்ணிட்டீங்களா? Pile one, pile two. Okay, அதே மாதிரி நேற்று நம்ம பண்ணோம் இல்லையா லைவ் ரீடிங், அது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி ரீடிங்ஸ் வேணும்னா எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட்ஸில் ஓட் பண்ணுறீங்கன்றதை பார்ப்போம். அந்த மாதிரி ரீடிங்ஸ் அடிக்கடி வேணும்னா வீக்லி ஒன்ஸ் நம்ம அந்த மாதிரி ஒரு ரீடிங் செஷன் நம்ம பண்ணிக்கலாம், லைவ் ரீடிங் செஷன். சரியா? எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்த்துட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறேன். ஓகேவா? எடுத்து செலக்ட் பண்ணிட்டீங்கல்ல? ஓகே, பைல் ஒன், இது பைல் டூ இருக்கட்டும். Pile one, பைல் ஒன் நீங்கள் செலக்ட் பண்ணதில் எனக்கு இதில் எனக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு ரெண்டு ட்ரீஸ் தெரியுது. ஒரு தூரத்தில் ஒரு ட்ரீ வந்துட்டு ஒரு நல்லா படர்ந்து ரொம்ப ஹைட் இல்லாமல் ஒரு நார்மல் மீடியம் ஹைட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ட்ரீ தெரியுது. அழகாக ஒரு நல்லா படர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு மரம். அதே சமயத்தில் அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடில் வந்து ஒரு தென்னை மரத்தை விட இன்னும் ஹைட்டாக இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு மரம் தெரியுது எனக்கு. ஒரு காலி கிரவுண்ட் இருக்குது, அதில் அந்த மாதிரி ஒரு மரம் இருக்குது. சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ட்ரீன்றது யாருக்கும் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும் போல. அந்த இடம் அதிகமாக நீங்கள் உட்கார்ற மாதிரி இருக்கலாம். ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக தெரியுது ட்ரீ. தெரியுதா? டூ டாட்ஸ், டூன்றது ரொம்ப நாளாகவே கொஞ்சம் கண்டினியூவாக வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. டூ நம்பர் அதிகமாக பருந்து மாதிரி தெரியுது எனக்கு. யாருக்காவது உங்களுடைய பக்ஷி சாஸ்திரம் அப்படி தெரியும்னா அந்த மாதிரி இதில் பருந்து உங்களுடைய அனிமலாக இருக்கலாம். ட்ரீ சொன்னேன் இல்லையா, தெரியுதா? ட்ரீ ட்ரீ தானே சொல்லிட்டு இருக்கேன் நான், எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு தெரியுதா? நல்லா படர்ந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆப்பிள்ஸ் ட்ரீ ரொம்ப நாள் கனவு. இப்போ தான் அந்த ட்ரீயில் வந்துட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் வர மாதிரி நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள்லாம் இப்போ தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நீங்கள் நம்பர் ஒன் எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபுல்ஃபில்மெண்ட், ஃபுல்ஃபில்மெண்ட், புதையல்.
விர்கோ வாட்டர் சைனாக இருக்கலாம், விர்கோவாக இருக்கலாம், பைசிஸ், கேன்சர், ஸ்கார்பியோ. இது ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்க போகுது, நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம். நான் வந்துட்டு ஃப்ளார் வந்துட்டு ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கு அந்த ட்ரீ தெரிஞ்சது எனக்கு. நான் இப்போ தான் இந்த கார்டு நான் இவ்வளோ வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இது வரைக்கும் இதை நான் பார்த்தது கிடையாது. இப்போ தான் எனக்கு தெரியுது. இதில் வந்துட்டு ஒரு பர்சன் நின்ன மாதிரி இருக்கு இல்லையா, அவங்க கையில் பாருங்கள் ஃப்ளார் வச்சுட்டு ஸ்மெல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு சின்ன ஃப்ளார் ஸ்மெல் பண்ணுற மாதிரி இருக்குது. தெரியுதா? தெரியுதா? சின்ன ஃப்ளார் ஸ்மெல் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி ஏதோ சம் ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய லெவல் ஏதோ ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. நீங்கள் ரொம்ப பேஷன்ஸாக இருந்திருக்கீங்க இந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் வரத்துக்காக. சில பேர் எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாமல் உங்கள் லைஃப் வந்துட்டு ஏதோ ஒரு நம்பிக்கையில் நீங்கள் ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்கீங்க பொறுமையாக. ஏதாவது ஒரு மாற்றம் வரும், ஏதாவது ஒரு விஷயம் நான் பார்க்குற அந்த கனவு நிறைவேறும், கடவுள் கண்டிப்பாக நிறைவேற்றுறாங்கன்றது அது எல்லாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயம். ஏதோ ஒரு நம்பிக்கையிலேயே நீங்கள் ரன் பண்ணிட்டு வந்த அந்த லைஃப்க்கு ஒரு நல்ல விதமான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. லைட் லைட் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் இப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகுது. ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேபிளான விஷயம், ஸ்ட்ராங் ஸ்டேபிளான விஷயம், உங்களுக்கான விஷயம், ஒரு நல்ல விஷயம். ரொம்பவே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது இப்போ. நீங்கள் உங்களை சுற்றி என்ன உங்களை சுற்றி நடந்தாலும் ஒரு பீஸ்ஃபுல் மைண்டாகவே இருக்கிறீங்க நீங்கள் எல்லாத்துலேயுமே. நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்களை வந்துட்டு அப்செட் பண்ணணும், சில விஷயங்களை உங்களை டவுன் பண்ணணும், சில விஷயங்களை உங்களை திசை திருப்பணுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது லைஃப்பில். விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் எதை பற்றியுமே நீங்கள் கேர் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலைங்க.
ஏதோ ஒரு விஷயம் கட்டான மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் கட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் கட் பண்ணியிருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் கட் ஆகி இருக்கலாம். இல்லை தானாகவே கடவுள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட வந்து கட் பண்ணியிருக்கலாம் ஒரு விஷயத்த. ஹை ப்ரீஸ்டஸ், ஹை ப்ரீஸ்டஸ், அதுதான் அமைதியாக சொன்னேன், அமைதியாக இருக்கீங்க, எதிர்பார்ப்போட ஒரு ஹோப் வச்சுக்கிட்டு நீங்கள் அமைதியாக இருக்கீங்க. எது நடந்தாலும் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும், கடவுள் ஏதாவது ஒரு வழி காட்டுவார்ன்ற விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க. நான் சொன்ன விஷயங்கள் தான் இருக்குது கார்டில். நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு மேஜிக்கலாக நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு மேஜிக்கலான விஷயம் நடக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அதிகமாக இதுக்காக வந்துட்டு சில விஷயங்கள் நீங்கள் எப்பயோ நீங்கள் பிளான் பண்ண சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு இப்போது தானாகவே நடக்கிற மாதிரி இருக்குது. சில பேர் வந்துட்டு ஆல்ரெடி புதைச்சி அதை மறந்து போன சில விஷயங்கள் வேறு விதத்தில் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு வேறு விதத்தில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய விஷயமா சேஞ்ச் ஆகிருக்கிற மாதிரி இருக்குது. இது எப்படி யாருக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரியறதை நான் சொல்கிறேன். நான் டோட்டலி நீங்கள் வந்துட்டு எல்லாரும் உங்களை வந்துட்டு டோட்டலி எப்படி ஆக்கிட்டாங்கன்னா ஒரு ஒரு டம்மியாக ஒரு டம்ப் பண்ணி விட்ட மாதிரி. இது இவங்க வந்துட்டு எந்த விஷயத்துமே இவங்க வந்துட்டு ஒரு ஒர்த் இல்லாத பர்சன். இவங்க வந்து லைஃப்பில் வந்துட்டு இவங்க ஏதோ புதுசாக சில விஷயங்களை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க, புதுசாக ஏதோ சில விஷயங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வரணுன்னு இருக்காங்க. ஏதோ போராடி நிறைய விஷயங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த விஷயமும் இவங்களை வந்து பண்ண விடக்கூடாதுன்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து டோட்டலி இவங்களை வந்துட்டு டவுன் பண்ணியாச்சு. நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு பட்டு போன மரம் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் எடுத்துகிட்டு வந்து விட்டாலும் கூட உங்களுடைய ஒரு ஸ்ட்ராங் மைண்ட், உங்களுக்குள்ளே இருந்த அந்த நம்பிக்கை தான் உங்களை வந்து இவ்வளோ வருஷம் வந்து உங்களை வந்துட்டு பாதுகாத்துட்டு இருந்திருக்கு. ஒரு இனிமேல் இதில் வந்துட்டு எந்த சான்ஸுமே இல்லை, இதில் வந்துட்டு புதுசாக எந்த விஷயமும் நடக்காதுன்னு சொல்லி ஃபெயிலியர் அவ்வளோதான் சொல்லி நினச்ச விஷயங்கள் எல்லாமே இப்போ நீங்கள் தானாகவே அதை உருவாக்குற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களை அறியாமல் சில நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் உங்கள் மூலயமா கடவுள் வந்து உங்களை பண்ண வச்சு உங்களுக்கு லைஃப்பில் ஒரு க்ரோத் கொடுக்கறதுக்கு மாதிரி இருக்குது. நீங்கள் தான் பண்ணுறீங்க, ஆனால் அந்த நீங்கள் வந்துட்டு ஒரு தெரிஞ்சு பண்ண பண்ணுற மாதிரி இல்லை, உங்களை அறியாமல் சில விஷயங்களை கடவுள் வந்து உங்கள் மூலியமாகவே நடத்துகிறாரு. நிறைய விஷயங்களை, சில பேரை கட் பண்ணுறதும் லைஃப்பில் இருந்து சில நல்ல விஷயங்களை நோக்கி நீங்கள் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கும் சில விஷயங்கள், மேஜிக்கலான சில விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் உருவாக்குறதும் தன்னை அறியாமல் நீங்களே நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு மேஜிக் மூமெண்ட்ஸ் தான் உங்கள் லைஃப்பில் நடந்துகிட்ருக்கு இப்போ எல்லாமே. ஃபைவ் முக்கியமாக இருக்குது. Two five one triple one பார்க்குறவங்களா இருக்கலாம், டபுள் ஒன் டபுள் ஒன் பார்க்குறவங்களா இருக்கலாம், ஒன் ஃபோர் ஒன் ஃபோர் பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் செவன் பார்க்குறவங்களா இருக்கலாம். ஓகே, நைன்டீன் நைன்டீன் பார்க்குறதா இருக்கலாம். நீங்கள் நைன் ஒன் நைன் ஒன் கண்டிப்பாக பார்க்குறவங்களா இருக்கலாம். ஓகேவா? இதான் பைல் ஒன் நீங்கள் செலக்ட் பண்ண கார்டுக்கான ரீடிங். பைல் டூ போமா? Pile two pile two select பண்ணவங்க ஆல்ரெடி நீங்கள் உங்களை வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு உங்களை வந்துட்டு ஒரு ஸ்டேபிளான பர்சனாக இல்லை நீங்கள் உருவாக்கி உங்களுக்காக சில விஷயங்கள், ஸ்டேபிள்ன்றது என்ன விஷயம் வேணாலும் இருக்கலாம். ஒரு ஒரு யோசிக்கிற அந்த மைண்டு இருக்கட்டும், நீங்கள் பண்ணுற ஒர்க்கில் இருக்கட்டும், நீங்கள் லைஃப்பை நடத்திட்டு போகிற ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஷோ பண்ணாலும் உண்மையிலே நீங்கள் அப்படி கிடையாது. லைஃப் என்ன தான் மெஸ் ஆகிருந்தாலும் நீங்கள் வெளியில் காட்டிக்கிறது எல்லாமே வந்துட்டு நான் ஓகே, நான் கரெக்டாக பர்ஃபெக்டாக தான் இருக்கேன், என்னோடய லைஃப் பர்ஃபெக்டாக தான் இருக்குது, என்னோடய ஒர்க் பிளேஸ் பர்ஃபெக்டாக தான் இருக்குது, என்னோடய பிஸ்னஸ் ஓகே அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு ஃபேக்கான சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்கள் லைஃப்பில் ஒரு ஒரு சந்தோஷம்ன்றது இல்லைனாலும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபேக் ஸ்மைல், ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம் நீங்கள் க்ரியேட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் லைஃப்பில் சுத்தமாக அந்த ஒரு ஒரு ஃப்ரெஷ்னஸ், அந்த ஒரு லவ்வாக இருக்கட்டும், எதுவும் விஷயம் எதுவுமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடையாது. இருந்தாலும் நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி உங்களையும் ஏமாற்றிக்கிட்டு பார்க்குறவங்களையும் ஏமாற்றிக்கிட்டு இவ்வளோ காலம் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு லைஃப் நீங்கள் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கீங்க. ஆனால் பார்க்குறவங்க எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்ட், அவங்களுக்கு என்னப்பா அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன அப்படி தான் யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் பர்ஃபெக்ட் இல்லை, உங்களுக்கு எதுவுமே பர்ஃபெக்ட் இல்லை. நீங்கள் எல்லாமே ஒரு பொய்யான ஒரு வாழ்க்கை கூட சில பேர் வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஒரு பொய்யான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே ஃபேக் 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 அந்த மாதிரி நீங்கள் உலகத்துக்கு காமிச்சிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றது அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு பெரிய சீக்ரெட், ஒரு டீப் சீக்ரெட்டாகவே நீங்கள் உங்களுக்குள்ளே வச்சுட்டு இருந்துருக்கீங்க. நீங்கள் பைல் டூ, நான் பேசுறது கேட்குதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப ஸ்லோவாக பேசுகிறேன். ஊரே அமைதியாக இருக்குது பாருங்கள், இன்றைக்கி ஊரே அமைதியாக இருக்குது. இல்லைன்னா என்ன மாதிரியான சவுண்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கும் தெரியுமா? இந்த டைமில் கூட வண்டி சவுண்ட் இல்லை, எந்த ஒரு சவுண்ட்ஸ் எப்பயாவது தான் இந்த மாதிரி அமைதி கிடைக்குது லைஃப்பில். மேபி நீங்கள் பார்க்குறவங்கள ரெண்டு பைல்ஸுமே நீங்கள் அமைதி அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஏங்கிட்டு இருந்திருக்கீங்க. அந்த அமைதி உங்களுக்கு இப்போ கிடைக்குது. இப்போ உங்களுக்கு அந்த அமைதி கிடைக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த அமைதி, எதிர்பார்த்த அமைதி ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு இப்போ இருக்கு. தும்மல் வருது. Oh my gosh, ரெண்டு கார்டு நினச்சி மூணு கார்டாக வந்திருக்காங்க. உங்களுடைய நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்தில் உங்களுடைய ஹாப்பினஸ், உங்களுடைய கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள்ல அந்த அங்கீகாரம், சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் விட்டு கொடுத்துருக்கீங்க. அது எப்படி சொல்லணும்னா, அது உங்களை நீங்களே கொன்னுட்டு மற்றவங்களை நீங்கள் சிரிக்க வச்சுட்டு, மற்றவங்களை நீங்கள் வந்துட்டு அவங்க லைஃப்பில் நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு, ஏதோ உங்களால் முடிஞ்ச விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு உங்களை நீங்கள் சாகடிச்சுட்டு எல்லாருமே ஒரு சந்தோஷமாக வச்ச மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய ஆசை, உங்களுடைய ஒரு ட்ரீம்ஸ், உங்களுடைய சன் எல்லாத்தையுமே நீங்கள் புதைச்சிட்டு நீங்கள் வந்துட்டு கொண்டுட்டு எல்லாத்தையுமே நீங்கள் மற்றவங்களுக்காகவே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கான ஒரு லைஃப் உங்களுக்கு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கீங்க. ஆனால் சடன் ஏதோ சில விஷயங்கள் இப்போ உங்களுக்குள்ள மாற்றம் வந்து நீங்கள் வந்துட்டு உங்களுக்காக யோசிக்க ஆரம்பித்து நல்ல விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஆமாம், நிறைய விஷயங்கள் நீங்கள் இப்போ வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை மாற்றிருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கான லைஃப், உங்களுக்காக தேவைப்படுற விஷயங்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு ஆசை இருந்தால் அந்த ஆசையெல்லாம் நீங்கள் இப்போ ஆரம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் மாறிட்டு வந்துட்டுருக்கீங்க. அதுக்கான ஆக்ஷனும் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க இப்போ. கண்டிப்பாக இப்போ வந்து நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் சிரிக்கிற சிரிப்பை வந்துட்டு ஒரு ஃபேக்கான ஸ்மைல் கிடையாது. ஏன்னா இது தனக்காக நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம், தனக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. த எனக்கு தனக்கு தேவைப்படுற விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு மனசால் நீங்கள் ஒரு பிடிச்ச விஷயங்கள் பண்ணுறதுனால நீங்கள் அந்த ஒரு ஒரு க்யூட் ஒரு பர்ஃபெக்ட் ஸ்மைல் நீங்கள் இப்போ பண்ணுற மாதிரி இருக்குது. இவ்வளோ நாள் நீங்கள் பண்ண ஃபேக் ஸ்மைல் மாதிரில இது ஒரு உண்மையாக உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நீங்கள் பண்ணுற ஒரு உண்மையான ஒரு நல்ல விஷயம். ஒரு நல்ல விஷயம்க்காக நீங்கள் ஸ்மைல் பண்ணுறீங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் க்ரியேட் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டோட ஸ்ட்ராங் மைண்டாக இருக்கிறீங்க. நிறைய பேர் சில பேர் வந்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு ஏஞ்சல் மாதிரி தெரிஞ்சிருக்கலாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணதுனால. ஆனால் இப்போது நீங்கள் உங்களுக்காக நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க விஷயங்களை. இப்போ தான் உங்களுடைய அந்த அறிவு கண்ணே திறந்த மாதிரி இருக்குது. அந்த அறிவு க கண், அந்த ஞான கண் திறந்து இப்போ தான் நீங்கள் உங்களுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ உங்களோட இமோஷன்ஸ், உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் போராடுற மாதிரி இருக்குது. இவ்வளோ நாள் மற்றவங்களுக்காக நீங்கள் போராடினீங்க லைஃப்பில், உங்களுடைய சந்தோஷம்லாம் விட்டு கொடுத்தா. ஆனால் இப்போ உங்களுடைய இமோஷன்ஸ், உங்களுடைய ஹாப்பினஸ்க்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க. கண்டிப்பாக பைல் ஒன், பைல் டூ சில பேருக்கு ரெசனேட் ஆகும், ரெண்டுமே ரெசனேட் ஆகும். இன்கேஸ் பைல் டூ பார்க்குறவங்க பைல் ஒன் தானாவே உங்களுக்கு தோணும் அந்த பைல்ஸ் பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு சில மெசேஜஸ் அதுலேயும் இருக்கலாம். ஓகே, பைல் ஒன்ல இருக்கலாம், பைல் ஒன் பார்க்குறவங்க பைல் டூலேயும் உங்களுக்கான மெசேஜஸ் வந்திருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்காக அந்த சில விஷயங்களை நீங்கள் உருவாக்குறதுக்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போக போக உங்களுக்கு நிறைய விஷயங்கள், இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்ன்றது தான் கால பைரவரோட மெசேஜ், பிளெஸ்ஸிங். ஓகே, ரீடிங் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு லைவ் ரீடிங்ஸ் அந்த மாதிரி லைவ்ல ரீடிங் பண்ணுறது பிடிச்சிருக்குன்னா அந்த மாதிரி ரீடிங்ஸ் பண்ணாலும் நான் மார்னிங் தெரியப்படுத்தி நைட் ரீடிங் வச்சு நீங்கள் ஓகே இந்த மாதிரி நிறைய பேர் விரும்புகிறீங்கன்னா நான் ஒரு டூ டேஸ் பிஃபோர் இல்லை ஒன் டே பிஃபோர் அந்த மாதிரி நான் உங்களுக்கு போஸ்ட் ப கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் ப- பண்ணிடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டைமிங் செட் பண்ணிக்கலாம் ரீடிங் எடுக்க பார்க்குறதுக்காக. ஓகேவா? நிறைய காசிப்ஸ் இருக்கு. ஆனால் இந்த காசிப்புன்றது குறையவே குறையாது, எப்போவுமே காசிப்ஸ் இருக்கு. பர்ஃபெக்ட் டைம்னு கேட்குது எனக்கு. பர்ஃபெக்ட் டைம், பர்ஃபெக்ட் மூமெண்ட். ஒரு ரோபோட்டிக் லைஃப்ல இருந்து சேஞ்ச் ஆகி இப்போ தான் ஒரு மனுஷனா எப்படி இருக்கணுன்றது அந்த ஒரு லைஃப்க்கே வர மாதிரி இருக்குது. யாரோ அந்த ரோபோட்டிக் அந்த அந்த விஷயத்துல வந்து சேஞ்ச் ஆகிட்டு உங்களுடைய ட்ரூ ஃபேஸ், ட்ரூ கலர், உங்களுடைய உண்மையான ஹாப்பினஸ் எல்லாமே நீங்கள் உலகத்தில் உலகத்தில் காட்டுறீங்க. உங்களை சுற்றி இருக்கிற சில பீப்புள்ஸ்க்கு நீங்கள் இப்போ தான் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஷோ பண்ணுறீங்க. அவங்களுக்கு நீங்கள் யார், உங்களுடைய ஒர்த் என்ன, நீங்கள் என்ன பண்ண முடியுன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறீங்க. உங்களுடைய இந்த நியூ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த விஷயம் வந்துட்டு நிறைய பேருக்கு ஷாக்கிங் கண்டிப்பாக இருக்குது. இன்னும் நீங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் சேஞ்ச் ஆக போகிறீங்க, உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆக போகுது. இன்னும் அதிகமான ஒரு ஷாக்கிங் அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க நீங்கள். Okay, take care, God bless.